அன்பானவர்களே வணக்கம். நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் அதை அடையக்கூடிய முப்பத்தி மூணு நாட்கள் பயிற்சி ஆரம்பித்து வெற்றிகரமாக பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த பயிற்சியுடைய மூணாவது பாகம்தான் மாற்றத்திற்கான இருபத்தி ஒன்று நாட்கள். அதாவது பன்னெண்டாவது நாள்லேருந்து முப்பத்தி ரெண்டாவது நாள் வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்களை தான் பண்ண போகிறீங்க. ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் அந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலைன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்களை இருபத்தி ஒன்று நாளுக்கு பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து இருபத்தி ஒன்று நாட்கள் பண்ணோன்னா அது நம்ம பழக்கமாகவே மாறிடும். உதாரணத்துக்கு நமக்கு காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இல்லைன்னா நம்ம தொடர்ந்து இருபத்தி ஒன்று நாள் கஷ்டப்பட்டு காலையில் எழுந்துட்டோன்னா இருபத்தி ரெண்டாவது நாள் தானாகவே நம்ம கண் விழிச்சிடுவோம். ஸோ நம்மளுடைய இந்த பயிற்சிக்கு அடைய சாத்தியமான ஒரு லட்சியம், காட்சிப்படுத்துதல், நன்றி உணர்வு, இது மூணும் ரொம்ப அவசியம். இதை நீங்கள் பதினொன்று நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அது உங்கள் பழக்கமாகவே மாறியிருக்கும். ஒருவேளை நான் முப்பத்தி மூணு நாள் பயிற்சியை பண்ணலைங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம யூனிவர்ஸ் கூட அலைன் ஆகிறதுக்கும் நினச்சதை அடையிறதுக்கும் நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காலையில் கண் விழிச்சதுமே பெட்டை விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லணும். இது நாள் வரைக்கும் யூனிவர்ஸ் நம்மளை காத்ததற்காகவும் இந்த நாளுக்காகவும் இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் நிகழப்போகிற நல்ல விஷயங்களுக்காகவும் யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்ல எந்த விஷயம் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸ் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன அற்புதத்தையாவது நிகழ்த்தியிருப்பார். அதை நினச்சி பார்த்து யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் தொடர்ந்து நன்றி சொல்லிக்கிட்டே வர நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் அதிகரிச்சுட்டே போகும். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்துக்காக நன்றி சொல்கிறீங்கன்னா நாளைக்கு ரெண்டு விஷயம், மறுநாள் மூணு விஷயம், அப்படி நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் அதிகரிச்சுட்டே போகும். ஏன்னா யூனிவர்ஸ் நம்ம வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை நிகழ்த்துவார். அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், உங்களை நீங்களே நேசிக்கணும். உங்களை பற்றி நீங்களே அப்பப்போ பாசிட்டிவாகவும் பேசிக்கணும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் ஒவ்வொரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயத்துக்கும் உங்கள் தோளை நீங்களே தட்டி கொடுத்து பாராட்டுங்க. காலையில் குளிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அதாவது நான் புத்திசாலி, நான் அழகானவள், நான் திறமைசாலி, நான் பணக்காரி, இது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஒருவேளை நேரம் இல்லைன்னா கண்ணாடியை பார்த்து ட்ரெஸ் பண்ணுற நேரத்தில் இதை சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம டே டு டே லைஃப்பில் ஏதாவது ஒரு போராட்டமும் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனும் இருக்க தான் செய்யும். அது மாதிரி நிலைமையில மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து ஹோல்ட் பண்ணி வெளியே விடுங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்னு மைண்டுக்குள்ளே சொல்லுங்கள். இதன் மூலமாக நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணாமல் இருப்பீங்க. அதே மாதிரி எப்போல்லாம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் டிவைன்கிற சுவிட்ச் வேர்டை அடிக்கடி சொல்லிகிட்டே இருங்க. டிவைன் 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 இது மாதிரி மைண்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. ஹொப்பனோபொனோ ப்ரேயரை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கேளுங்க. முக்கியமாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி கேட்டால் ரொம்ப நல்லது. அதுக்கான நேரம் இல்லைன்னா எப்போ டைம் கிடைக்குமோ அப்போ கேளுங்க.
அடுத்ததாக நீங்கள் இந்த இருபத்தி ஒன்று நாட்களும் பண்ண வேண்டிய இரண்டு முக்கியமான பயிற்சிகளுக்கு போவோம். அதில் முதல் பயிற்சி five into fifty five manifestation technique. இந்த பயிற்சியை முதல் அஞ்சு நாட்களுக்கு மட்டும்தான் பண்ணுவீங்க. ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் எதை அடையிறதுக்காக இந்த பயிற்சியை பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை அஞ்சு நாளுக்கு ஐம்பத்தஞ்சு முறை எழுத போகிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்கள் கோல் எதுவோ அதை கிளியராக எழுதி எடுத்துக்கணும்னு. அப்படி எழுதி எடுத்துக்காதவங்க இருபத்தி ஒன்று நாள் பயிற்சியை தான் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க இப்போ உங்கள் கோலை கிளியராக எழுதி எடுத்துக்கோங்க. அதில் பாசிட்டிவ் வேர்ட் மட்டும்தான் இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்சம் கடன் இருக்குன்னா ஒரு லட்சம் கடனை அடைச்சதுக்காக நன்றி யூனிவர்ஸ்னு எழுதக்கூடாது. ஒரு லட்சம் பணம் தந்ததற்காக நன்றி யூனிவர்ஸ்னு எழுதுனா போதும். ஒரு லட்சம் ரூபாய் கிடைச்சா நீங்கள் கடனை அடைச்சிடுவீங்க தானுங்களே. ஆனால் நீங்கள் கடன் எழுதுனீங்கன்னா கடனை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால தான் கடன்கிற வார்த்தையை நான் அவாய்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ கடன், சண்டை, நஷ்டம், நோய், கோர்ட் கேஸ் இது மாதிரியான எந்த நெகட்டிவ் வேர்டும் அந்த சென்டென்ஸில் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நான் பிடிச்ச வேலைக்கு போவேன், என் உடம்பு சீக்கிரமே குணமாயிடும், இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்கிற விஷயங்கள். அப்படி அந்த சென்டென்ஸை எழுதக்கூடாது. எனக்கு பிடித்த வேலை கிடைத்ததற்காக நன்றி யூனிவர்ஸ், நான் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நன்றி யூனிவர்ஸ், இது மாதிரியான சென்டென்ஸை தான் எழுதணும். இது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெளிவாக எழுதி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு சாம்பிள் நான் வீடியோவில் காட்டுறேன். அதை பார்த்துட்டு உங்கள் சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். எழுதும்போது உங்கள் முழு கவனமும் அதில் தான் இருக்கணும். அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதா நினச்சி சந்தோஷமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே எழுதணும். இந்த ஐம்பத்தஞ்சு முறைங்கிறத காலையில் மத்தியானம் எல்லாம் பிரித்து எழுதக்கூடாதுங்க. ஒரே நேரத்தில் ஐம்பத்தஞ்சு முறை எழுதி முடிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் அதே இடத்துல உட்காந்து ஒரு சின்ன கேப் எடுத்துக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு திரும்பவும் எழுதலாம். இடத்த விட்டு எழுந்திருக்காதீங்க, டிஸ்கண்டினியூவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி முதல் நாள் காலையில் எழுதுனீங்கன்னா அஞ்சு நாளும் காலையிலேயே எழுதுங்க. மத்தியானம் எழுதியிருந்தால் மத்தியானம் எழுதுங்க, நைட்டாக இருந்தால் நைட் எழுதுங்க. இந்த டைமிங்கை மிஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி நீங்கள் உட்காந்து எழுதுகிற இடம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்கள் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கணும். ஒருவேளை ரிலாக்ஸாக இல்லைன்னா மூச்சு பயிற்சியை பண்ணிவிட்டு எழுத ஆரம்பிங்க. அதாவது மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் வரைக்கும் கவுண்ட் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விட்டுட்டு எழுத ஆரம்பிங்க. மூச்சை உள்ளே இழுக்கும்போது நீங்கள் ஆசைப்படுற அத்தனை விஷயங்களும் உங்களை வந்து அடையிறதா நினச்சி உள்ளே இழுக்கணும். மூச்சை வெளியே விடும்போது உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிறதா நினச்சி வெளியே விடணும். ஸோ ஐம்பத்தஞ்சு முறை ஒவ்வொரு நாளும் எழுதி முடித்த பிறகு ஐ ஆம் டன்னு சொல்லுங்கள். தமிழ்லன்னா நான் சாதிச்சிட்டேன்னு கூட சொல்லலாம். இந்த பயிற்சியை அஞ்சு நாட்கள் பண்ணி முடித்த பிறகு அந்த புக்கை பத்திரமா வைங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது அதை எடுத்து படித்து பாருங்க. அடுத்ததாக நீங்கள் பண்ண போகிற டெக்னிக் செவன்டீன் செகண்ட் ரூல்.
உங்கள் ஆசை எதுவோ, உங்கள் லட்சியம் எதுவோ அதை ஒவ்வொரு நாளும் செவன்டீன் செகண்ட் உங்கள் மனசில் நினச்சி பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு நல்ல வேலை தான் உங்கள் லட்சியம்னா அந்த நல்ல வேலையை நீங்கள் பார்க்குற மாதிரி செவன்டீன் செகண்ட் நினச்சி பார்க்கணும். கிட்டத்தட்ட விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி. எப்படி கரெக்டாக செவன்டீன் செகண்டை கவுண்ட் பண்ணுறதுன்னு கேட்டால் மொபைலில் ஸ்டாப் வாட்ச் வச்சுக்கோங்க. அப்படி வைக்க தெரியாதவங்க விரல் விட்டு செவன்டீனை கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஆனால் போக போக பழகிடும். ஸோ இந்த இருபத்தி ஒன்று நாட்களில் முதல் அஞ்சு நாட்கள் five into fifty five manifestation டெக்னிக்கை பண்ணுங்க. அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் எழுதின அந்த சென்டென்ஸை ஐம்பத்தஞ்சு முறை படிங்க. நீங்கள் என்ன அடைய ஆசைப்படுறீங்களோ அதை தினமும் செவன்டீன் செகண்ட் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட இருந்து அவாய்ட் பண்ணிடுங்க. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது அது நல்லது நடக்கிறதுக்கான அறிகுறின்னு நினச்சிக்கோங்க. நல்லது நடக்கும்போது யூனிவர்ஸுக்கு நன்றி செலுத்துங்க. தினமும் ஹோப்பனோ போனோ ப்ரேயரை கேளுங்க. அப்படி கேட்க முடியாதவங்க I am sorry, please forgive me, I love you, தேங்க்யூன்னு அடிக்கடி மனசில் சொல்லிக்கோங்க. சோகமாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணும்போதெல்லாம் மூச்சு பயிற்சியை செய்யுங்க. டிவைன், அதாவது தெய்வீகங்கிற சுவிட்ச் வேர்டை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் தாண்டி கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தினமும் கொஞ்ச நேரமாவது உங்களை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுங்க. கோயிலுக்கோ டெம்பிளுக்கோ மாஸ்க்குக்கோ போங்க. உங்களை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள். எதை பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குமோ அதை பண்ணுறதுக்கு தயங்காதீங்க. நல்ல விஷயமா இருந்தால் மட்டும். சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரண வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்போவுமே வீடை க்ளீனாகவும் ப்ளசண்ட்டாகவும் வச்சுக்கோங்க. காலையில் ஒரு சின்ன ஊதுபத்தி பற்ற வைக்கலாம். சுவத்தில் ஒரு அழகான பெயிண்டிங்கை டிஸ்பிளே பண்ணலாம். உங்களால் எதை பண்ணி உங்கள் வீட்டை அழகுபடுத்த முடியுமோ அதை பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் கசப்பான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துதுன்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் தாண்டி நம்பணுங்க. உங்களை நீங்களே நம்பணும், யூனிவர்ஸை நம்பணும், மேஜிக்கை நம்பணும். ஒரு சிலர் வாழ்க்கையில் அதிசயம் உடனே நடக்கும், ஒரு சிலர் வாழ்க்கையில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க. அது எவ்வளோ சீக்கிரம் நடக்குங்கிறது உங்களுடைய சுச்சுவேஷன், அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, உங்கள் மன நம்பிக்கை, இதெல்லாம் பொறுத்தது தான். அதனால் நீங்கள் நினச்சது நடக்கலேன்னு வருத்தப்பட வேண்டாங்க. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.